ஹலோ கைஸ், இன்றைக்கி Selvii Cooking சேனலில் பானிபூரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி இதுக்கு ஸ்வீட் சட்னி, மின் சட்னி நம்ம சேனல்லையே அப்லோட் பண்ணியிருக்க வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க பூரி பொரிக்கிறதுக்கு. நான் இன்றைக்கி ரெடிமேடாக தான் பூரி பொரிச்சிருக்கேன். இந்த மாதிரி கருக விடாமல் நல்லா பொரிச்சுக்கோங்க. இது பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது 3 உருளைக்கிழங்கு நான் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த உருளைக்கிழங்கை நல்லா தோல் உரிச்சிட்டு அதில் மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா ஸ்வீட் சட்னி மின் சட்னிலலாம் உப்பு இருக்கிறதுனால உப்பு கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. சாட் மசாலா சேர்த்து பிசைஞ்சிக்கிறப்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது நான் மின் சட்னி திக்காக தான் செஞ்சு வச்சுருக்கேன். தேவை உள்ளப்ப எடுத்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. இல்லை திக்காகவே வேணும்னா அந்த அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதில் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான வெங்காயம், ஓமப்பொடி, உருளைக்கிழங்கு பூரி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பூரியில் ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொருளெல்லாம் இதில் வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு, வெங்காயம், ஓமப்பொடி, ஸ்வீட் சட்னி, மின் சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Chutney Link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் சொல்லியிருக்கிற அளவுப்படியே எல்லாம் செய்யுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு பூரியில் வச்சு சாப்பிட்றப்ப. ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா Selvii Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.